திருவள்ளூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியில் அடகு வைத்த ஆட்சி தமிழகத்தில் நடந்ததாகவும், திமுக ஆட்சியின் எண்ணற்ற திட்டங்களால் தமிழ்நாட்டை இந்தியாவே திரும்பி பார்ப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். முதலமைச்சரின் கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கள்ளக்குடியில் ரயில் வராத தண்டவாளமாக பார்த்து தலை வைத்ததில் தொடங்கிய நாடக வரலாறு இன்று வரை துரோக சரித்திரமாக நீண்டு கொண்டே இருப்பதாக கூறியுள்ளார். கட்சி தோற்றுவிக்கப்பட்டதின் அடிப்படை நோக்கத்தையே மறந்துவிட்டு இந்தி திணிப்பை முதன் முதலில் கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கைகோர்த்தது முதல் இன்றைக்கு கொள்ளைப்புறமாக PM Sri திட்டத்தை முதலில் வரவேற்றுவிட்டு தற்போது எதிர்ப்பு நாடகமாடும் அறிவாலயத்திற்கு அதிமுக பற்றி பேச எல்லளவாவது அருகதை இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு டெல்டா விவசாயிகளின் உரிமையை அடகு வைத்தவர்தானே நீங்கள், நீட் என்ற சொல்லையே நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தானே என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிஜேபியுடன் கூட்டணியில் இருந்தபோதும் 7.5% இடஒதுக்கீடு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், காவிரி மேலாண்மை ஆணையம் போன்ற எண்ணற்ற அறிவிப்பு என தமிழ்நாட்டின் எந்த அடிப்படை உரிமையும் பறிபோகக்கூடாது என்ற அடிப்படையில் மக்களுக்கான ஆட்சி செய்து தமிழ்நாட்டை காத்திட்ட இயக்கம்தான் அதிமுக என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.